Praise the Lord. எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 5. தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்னே அறிந்திருந்தேன். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்களை அழைத்தமைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை என்னும் மன்னாவினால் எங்களை நிரப்பப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளை கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்னே அறிந்திருந்தேன் என்று சொல்லியிருக்கீங்க. ஆம் தகப்பனே, பா இந்த நாளில் கூட பாருங்க, ஆண்டவர் தாய் வயிற்றில் உருவாகும் முன்னே உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நம்ம நினச்சிட்ருப்போம், நம்ம பிறந்ததுக்கப்புறம் நமக்கு பெயர் சூட்டு விழா, ஞானஸ்தானம் கொடுக்கும்போதும் தான் நமக்கு பெயர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், எல்லாரையும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாரையும் தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லியிருக்கார். அப்போ பாருங்கள், இயேசு கிறிஸ்து கூட தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே என்ன சொல்கிறாரு? நீ ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பாய், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயர் சொல், இம்மானுவேல் என்று பெயரிடுவாய் அப்படின்னு சொல்லி இயேசுக்கு அந்த பெயரை சுட்ட சொல்லியிருக்காரு. அதே போல் திருமுழுக்கு யோவான் எலிசபெத்து வயிற்றில் இருக்கும்போதே அவருடைய பெயரை யோவான் என்று ஆண்டவர் முன்குறித்து வைத்தார். அப்போ பாருங்க, நம்மளுடைய ஆண்டவர் நம்மளையும் பேர் சொல்லி அழைச்சிருக்காரு. எதுக்குன்னா கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. திருமுழுக்கு யோவானை பெயர் சொல்லி அழைத்தார் என்றால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தப்படுத்துவதற்காக ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கே அவர் ஞானஸ்தானம் கொடுத்துருக்கார். அப்போ பாருங்க, எவ்வளவு ஒரு வல்லமையான விஷயம் இந்த இடத்துல நடந்திருக்கு. நம்ம ஒவ்வொருவரையும் அப்படித்தான் ஆண்டவர் அழைச்சிருக்காரு. நம்மளும் கடவுளுடைய வழியை ஆயத்தப்படுத்துவதற்காக நம்மளை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். தாய்க்கு வயிற்றில் இருக்கும் போதே. அப்போ அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்ம உச்சம் தலைந்து உள்ளங்காலில் வரைக்கும் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் அறிந்திருக்கிறாரு. நம்முடைய சொல், செயல், சிந்தனைகள், நடத்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உற்று பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் ஒரு நிமிஷம் கூட கண்ணை அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்மளை படைச்சிட்டு அவர் சும்மா நம்மளை வெறுமையாக விடலை. ஒவ்வொரு நிமிடமும் நம்மை பார்த்து கொண்டிருக்கார். நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம தான் ஆண்டவரை தேடுறதுக்கு மனமில்லாமல் அவரை விட்டு ஒதுங்கி இருக்கோம். அப்பயும் அவர் சொல்கிறாரு, நீ என்னை தேர்ந்தெடுக்கல, நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்றார். அப்போ ஆண்டவர் நம்மை எடுத்திருக்காருன்னா அவருடைய வழிகளை நாம் செம்மைப்படுத்துவதற்காக, அவருடைய இறை வார்த்தைகளை நாம் அறிவிப்பதற்காக, நற்செய்தியை அறிவிப்பதற்காக, அறியாத மக்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. பைபிளை அறியாத மக்கள், கிறிஸ்துவை அறியாத மக்கள் இந்த உலகத்தில் எவ்வளவோ கோடான கோடி பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் அறிந்த நாம், கிறிஸ்துவை தெரிந்து கொண்ட நாம், ருசித்த நாம், புரிந்து கொண்ட நாம் என்ன செய்யணும்னா அவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றி எடுத்து சொல்லணும், இறை வார்த்தைகளை எடுத்து சொல்லணும், ஆண்டவர் பற்றி நம்ம எடுத்து சொல்லி அவர்களை தீய வழியிலிருந்து அவர்களை விடுதலை பெற்று நல்ல வழியில் நடத்துவதற்காக தான் ஆண்டவர் நம்முடைய தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவளாக நம்ம அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கேற்ற பலனை நாம் பெறுவதற்காக இந்த நாளில் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. தாயின் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்னே அறிந்திருந்தேன். இப்போ பாருங்க, தாயின் வயிற்றில் நான் உருவாக்கும் முன்னே என்னை அறிந்து எனக்கு பேர் சொல்லி என்னை வழிநடத்தின தேவன், உம்முடைய பாதைகளை உம்முடைய வழிகளை நாங்கள் செம்மையாக்க இந்த நாளில் எங்களுக்கு உம்முடைய வல்லமை தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்கள் ஆண்டவராக கிறிஸ்துவ வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.